சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம், சலனங்கள் அதில் இல்லை, மனம் குணம் ஒன்றான முல்லை.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. இன்றைய கவிதை வாழ்க்கை துணை பற்றியது, சரிதானே?
கண்டுபிடிச்சிட்டீங்களே.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Kalaiyaa Kanavugal கவிதையும் அது தோன்றிய விதம் குறித்த ஒரு சுவாரஸ்யமான கலந்துரையாடல் நிகழ்ச்சி இது. வாரம் ஒரு கவிதை, கவிதை தோன்றிய சூழல், கேட்போர் உள்ளத்தில் தோன்றும் அக்கவிதையின் தாக்கம், கவிதை குறித்தும் தோன்றிய விதம் குறித்தும் நம்முடன் எடுத்துரைக்க கவிஞர் திரு சந்திரசேகரன் அவர்களையும் சுவாரஸ்யமான கேள்விகளோடு நிகழ்ச்சியை விறுவிறுப்பாக்க திரு லிங்கேசன் அவர்களையும் வரவேற்று அமர்வது நான் உங்கள் ஜெயந்தி துரைசாமி. வாருங்கள் கவிதை கலந்தாய்விற்கு.
எங்கிருந்தோ வந்தாள், என் அன்னைக்குச் சமமாக எங்கிருந்தோ வந்தாள், தன் அன்னையை விட்டுவிட்டு எனக்காக வந்தாள். நான் தந்தையாய் உருமாற எங்கிருந்தோ வந்தாள், தன் தந்தையை விட்டுவிட்டு எனக்காக வந்தாள். என் பெற்றோர் பணிவிடைக்கு எங்கிருந்தோ வந்தாள், தன் பெற்றோர் விடை பெற்று தங்கமகள் வந்தாள். என் குழந்தை ஈன்று தர எங்கிருந்தோ வந்தாள், தன் குழந்தை தனத்தையே விட்டுவிட்டு வந்தாள். என்னுடைய ஆரோக்கியம் தனதெனவே கொண்டாள், தன்னுடைய ஆரோக்கியம் பொருட்டின்றி தளர்ந்தாள். என்னுடைய கௌரவத்தை காத்திடவே வந்தாள், தன்னுடைய கௌரவத்தை தள்ளி வைத்து வந்தாள். என்னுடைய முன்னேற்றம் தனதெனவே கொண்டாள், என் வாழ்வில் தன் வாழ்வை இணைத்தினிமை கண்டாள். என்னவளே உனக்கென்ன கைமாறு செய்வேன், மன்னவளாய் மதித்து நான் மனமாறக் காப்பேன். கணவன் மனைவி உறவுகளை மையமாக வச்சு எத்தனையோ நிகழ்வுகளை நகைச்சுவையாக கூறிவிட்டு கடந்து போயிடுறோம்.
ஆமா ஆமா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சொல்லும்போது சிரிக்காத ஆண்களே கிடையாது. ஆனா அவங்க ஒரு நாள் ஊருக்கு போயிட்டா கூட நம்மளோட வீட்டோட நிலைமை என்னன்னு நல்லாவே தெரியும்.
வாழையடி வாழையாய் உறவுகள் நிலைத்து நிற்க வேறாய் இருப்பவள் மனைவிதான். அதனால்தான் இவ்விதம் எழுதினேன். என் பெற்றோர் பணிவிடைக்கு எங்கிருந்தோ வந்தாள், தன் பெற்றோர் விடை பெற்று தங்கமகள் வந்தாள்.
அருமை கவிஞரே, யதார்த்தமான வரிகள். நான் கூட பிறந்தவள் எங்கிருந்தோ வந்தாள், தன் கூட பிறந்தவரை விட்டு விட்டு வந்தாள். என் குழந்தை ஈன்று தர எங்கிருந்தோ வந்தாள், தன் குழந்தைத்தனத்தையே விட்டு விட்டு வந்தாள். இதில் கடைசி வரி நான் இதுவரை கவனிக்காத ஆனால் ரசனையுள்ள வரிகள்.
ஆனா திருமணமான உடனே மொத்த கடமைகளும் பொறுப்புணர்வும் எங்களிடமே அதிகம் எதிர்பார்க்கப்படுவதால் குழந்தைத்தனம் எல்லாம் அம்மா வீட்டோட முடிந்து போகின்றது.
உங்களோட முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் தாய்க்கு பின் தாரம்னு உங்களையே ஆதாரமாக சொல்றோம்.
இப்படி சொல்லி சொல்லியே தான் ரணகலமாக்குறீங்க. இருந்தாலும் பெண்களின் தியாகங்களுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு எழுதப்பட்ட ஒவ்வொரு வரிகளும் அருமை.
ஆமாம், உண்மைதான். என்னுடைய ஆரோக்கியம் தனதெனவே கொண்டாள், தன்னுடைய ஆரோக்கியம் பொருட்டின்றி தளர்ந்தாள், என்னுடைய கௌரவத்தை காத்திடவே வந்தாள், தன்னுடைய கௌரவத்தை தள்ளி வைத்து வந்தாள். இந்த வரிகள் அனைத்தும் யதார்த்தத்தின் உச்சம்.
ஆமாம், மனைவியானவள் என்றுமே தன்னுடைய ஆரோக்கியத்தை பெரிதாக நினைக்கவே மாட்டாள். தன் கணவன், தன் குழந்தைகள் இவர்கள் மீது காட்டும் அக்கறையை தன்னுடைய ஆரோக்கியத்திற்காக ஒரு பொழுதும் காட்டியதில்லை. தன் கணவன் உடல்நிலை சரியில்லை என்றால் பகுதி மருத்துவராகவும் தாயாகவும் இருப்பவள் மனைவிதானே. அதேபோல் தன் கணவனின் கௌரவத்திற்கு மட்டும் ஒரு சிறு இழுக்கு என்றாலும் அதற்கு காரணமானவர்களை துச்சமென மதித்து அவர்களை தள்ளி வைத்து விடுவாள். அவர்கள் இவளுக்கு எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் துளியும் அது குறித்து யோசிக்கவே மாட்டாள்.
ஆமா ஆமா, அப்படிப்பட்ட தருணங்கள்ல மனைவி தரும் ஆதரவு நமக்குள்ள ஒரு புதுவித நம்பிக்கையே உருவாக்கும். அதே போல் என்னுடைய முன்னேற்றம் தனதெனவே கொண்டாள், என் வாழ்வில் தன் வாழ்வை இணைத்து இனிமை கண்டாள். இந்த வரிகளோ மனைவியை மந்திரி ஸ்தானத்துக்கு உயர்த்துகின்றன.
ஆமாம், தன் கணவனை விட அதிகமாய் படித்த எத்தனையோ பெண்கள் தன் கணவனின் முன்னேற்றத்திற்கு தோழியாய் மந்திரியாய் துணை நின்று அவர்களின் உயர்வில் மனமகிழ்ந்து குடும்பத்தை நிர்வகிக்கும் முழு பொறுப்பையும் ஏற்று தன் சுய விருப்பு வெறுப்புகளை துறந்த பெண்கள் ஏராளம்.
ஆமா, அதனாலதான் நம்ம பையன் நிறைய ஆண்கள் மேரேஜுக்கு அப்புறம் நல்ல நிலைமையில இருக்கிறத நாமளே நிறைய பார்த்துருக்கோமே.
<laughs> ஆகையால் தான் அப்படிப்பட்ட மனைவிக்கு இந்த வரிகள் அர்ப்பணம். என்னவளே உனக்கென்ன கைமாறு செய்வேன், மன்னவளாய் மதித்து நான் மனமாற காப்பேன்.
அருமை கவிஞரே, அருமை. மன்னவளாய் இந்த ஒரு வார்த்தையே போதும். உங்கள் உள்ளத்தின் ஆழம் என்னவென்று சொல்ல.
உங்க வைஃப் என்ன பண்றாங்க என்ற கேள்விக்கு அவங்க வீட்டுல சும்மாதான் இருக்காங்க என்று பதிலளிக்கும் ஆண்களுக்கு மத்தியில் மனைவியை மன்னவளாய் சித்தரிக்கும் கவிதை வரிகள் தமிழுக்கே அழகு.
இக்கவிதையின் ஒவ்வொரு வரிகளுக்கும் முழு தகுதி உடையவள் மனைவி என்பவள். அவளுக்கு நன்றி செலுத்தும் ஒரு வாய்ப்பாகத்தான் நான் இந்த கவிதையை பார்க்கிறேன்.
அருமை அருமை, வாழ்த்துக்கள் நண்பரே.
என்னவளே உனக்கென்ன கைமாறு செய்வேன், மன்னவளாய் மதித்து நான் மனமாற காப்பேன். நேயர்களே, மற்றுமோர் காலத்தால் அழியாத கவிதை படைப்போடு மீண்டும் சந்திப்போம். கனவுகள் மெய்ப்படட்டும். நன்றி, வணக்கம்.